அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமெண்ட் செக்ஷனில் கேட்ட கேள்விக்கு தான் பதில் பார்க்க போகிறோம். கண்ணு போட்ட மாடு வந்து திரும்ப எவ்வளோ நாட்களில் பருவத்துக்கு வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கமெண்ட்ஸில் ரிப்ளை கொடுத்துட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து தெளிவான புரிதல் இருந்தால் தான் அதை வந்து நம்ம கரெக்டாக பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து நான் மாடு வளர்த்து என்னோடய அனுபவத்தில் எனக்கு கிடைச்ச அனுபவங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் ஊருக்கு வர டாக்டர்கிட்டலாம் ஒரு சில விஷயங்களை வந்து மாடு பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து என்னோடய காணொலி பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எப்பயுமே வந்து ஒரு மாடு கன்றுக்குட்டி போடுது அப்படின்னா அது வந்து திரும்ப பருவத்துக்கு வர்றதுக்கு மூன்று மாதங்கள் ஆகலாம். சில மாடுகள் ஆறு மாதம் அல்லது அதுக்கு அடுத்தடுத்து தள்ளி போகிறதெல்லாம் இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. மாடு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மூன்று மாதங்களில் வந்து பருவத்துக்கு வந்துடும், சரிங்களா? அதுவே வந்து மாட்டுக்கு வந்து வயிற்றில் வேறு ஏதாவது பிரச்சனை இல்லை சத்து குறைபாடாக இருக்குது, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் வந்து நம்ம கவனிக்கணும். நம்ம வந்து சரியான பசுந்தீவனம் அல்லது உலர் தீவனம், நெக்ஸ்ட் வந்து அடர் தீவனங்கள் எல்லாமே சரியாக கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்படி இருந்துமே சில மாடுகள் பருவத்துக்கு வராது. அதுக்கு காரணம் என்னென்னா வயிற்றில் பூச்சி இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் எப்படி கவனிக்கலாம், எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சாணி வந்து ரொம்ப நாத்தடிக்கும். சில மாடுகள் வந்து கழிஞ்சிக்கிட்டே இருக்கும். சில மாடுகள் வந்து கெட்டியாகவே சாணி போட்டாலும் அது ரொம்ப துர்நாற்றம் அடிக்கும். சாணிக்கான வாசனையே இருக்காது அதில். அதனால் நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். சரியான தீவனமெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா வயிற்றில் பூச்சிகள் இருக்க பிரச்சனை இருக்குது, இல்லை வயிற்றில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். அதை வந்து நீங்கள் மருத்துவரை அணுகி, இல்லைன்னா பக்கத்தில் கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டல் இருந்துச்சுன்னா அங்கே அழைச்சிட்டு போயிட்டு மாட்டை கவனித்து பாருங்கள். சரியான முறையில் கரெக்டாக மூணு மாதத்தில் பருவத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குன்னா அதெல்லாம் வந்து கரெக்டாக ஆரோக்கியமாக நல்லா நல்லா நம்ம பராமரித்து நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்ம மாடு வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும், சரிங்களா? நம்ம வந்து மாட்டோட பழக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கே சில விஷயங்கள் வந்து அனுபவ ரீதியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டது தான் இது எல்லாமே. அதனால் வந்து கரெக்டாக நீங்கள் மாடை வளங்க. அதே மாதிரி கன்றுக்குட்டி போட்ட கொஞ்ச நாள்லேயே வந்து கரெக்டாக கன்றுக்குட்டிக்கு பூச்சி மாத்திரை கொடுக்குற மாதிரி டாக்டர்கிட்ட ஓட்டிகிட்டு போயிட்டு மாட்டை காமிச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பூச்சி மாத்திரைகளும் வாங்கி போடுங்க. ஏன்னா அதையுமே கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, அக்கா பூச்சி மாத்திரை எத்தனை நாளில் கொடுக்கணும், எந்த மாத்திரை கொடுக்கணும்லாம் கேட்குறீங்க. எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுங்க. நாங்கள் வந்து எங்கள் டாக்டர் வரும்போது மாட்டை காமிச்சு அதுக்கேற்ற மாதிரி பூச்சி மாத்திரை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருவோம் வாழைப்பழத்தில் வச்சு. அப்படி இல்லாட்டி நாங்கள் வந்து சிட்டிக்கு போகும்போது அங்கே டாக்டர் வருவாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அவங்கக்கிட்ட பூச்சி மாத்திரை எழுதி மெடிக்கலில் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதை தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் வந்து எந்த பூச்சி மாத்திரை அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, நிஜமாகவே பேர்லாம் தெரியாது. அவங்க எழுதி கொடுக்குறத நாங்கள் மெடிக்கலில் வாங்கிட்டு வந்து வாழைப்பழத்தில் வச்சு மாடுகளுக்காகட்டும் கன்றுக்குட்டிகளாகட்டும் கொடுத்துருவோம். இதை வந்து நம்ம கரெக்டாக வந்து செஞ்சோம் அப்படின்னாலே சரியான பருவத்தில் சரியான சினை ஊசி போட்டு சரியான நேரத்தில் கன்றுகள் நமக்கு வருஷம் ஒரு கன்றுக்குட்டி கிடைக்கும். நம்ம ஒரு கறவை மாடு வளர்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வர் வருஷத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி கிடைச்சா மட்டும்தான் நம்ம கறவை மாடு வளர்ப்பை வந்து லாபகரமானதாக கொண்டு போக முடியும். ஏன்னா சிலர் வந்து பாலுக்காக நம்ம வளர்ப்போம், சிலர் வந்து கன்றுகளை விற்பனை செய்வோம், சிலர் வந்து சினையாக்கி விற்பனை செய்வோம். இந்த மாதிரி உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மாடுகளை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்க்க ஆரம்பிக்கலாம். அதனால் சரியாக வருஷம் ஒரு கன்றுக்குட்டி கிடைக்கணும் அப்படின்னா மாடுகளை வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கமெண்ட்ஸில் வந்து அவங்க கேட்டதுக்கு மூணு மாதத்தில் வரும், அப்படி இல்லாட்டி ஆறு மாதம் அப்படின்னு நான் அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருக்கேன். சில பிரதர்ஸ் சிஸ்டர்ஸும் கொடுத்துருக்கீங்க அவங்களுக்கு ரிப்ளை. இருந்தாலுமே வந்து மாடு வந்து சிலது வந்து பருவத்துக்கு வராது. அதுக்கு காரணமும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அதை நம்ம தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் கறவை மாடு வளர்ப்பில் வந்து தோல்வி இல்லாமல் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். சரிங்களா? அதனால் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு விளக்கமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயுமே புரியலை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை தரேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா யாருமே லைக் பண்ண மாட்டீங்க. நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்தா மட்டும்தான் உங்களை மாதிரி நிறைய பேருக்கு கொண்டு நம்மளோட காணொலியை சேர்ப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் கிராமத்தில் இருக்கோம், நிறைய விஷயங்கள் தெரியாமலும் இருக்கும். அவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.